வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்தவித மூ மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். சயின்டிபிக் வேதிக் Astrology முறையில ஒளி தத்துவம் வந்து எப்படி நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மாவை இந்த வாழ்க்கையில் சாதகமான சாதகமற்ற சம்பவங்களாக, வாழ்க்கை சம்பவங்களாக, பலாபலன்களாக கொண்டு வருகிறது, உருவெடுக்கிறதுங்கிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோல பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய பிடிச்ச உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு பிடிச்ச வீடியோஸ் அனுப்புங்க. ஸோ that உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து வே- வேணுங்கிற பலன்கள் நீங்கள் அனுபவிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மா ஆண்டின் முதல் மாதம் எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தா, கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு மூணு மாசத்துல ஜென்ம சனி முடிகிற டைமா இருக்கிறதுனால சனி வந்து ராசிக்குள்ளேயே இருக்கிறார். குரு வந்து நாலாம் இடத்துல நீடித்திருக்கிறார். ராகு ரெண்டாம் இடத்திலும், கேது எட்டாம் இடத்தில் குரு பார்வை பெறுகிறார். இந்த ஆண்டு கிரகத்தில் எந்த வித ஒரு மாற்றத்தையும் நம்ம பார்க்க போவதில்லை ஜனவரி மாதம். சரி, அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ மாத கிரகமாகிய செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் எப்படி இருக்கிறாருன்னு பாக்குறப்போ செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல நீடித்து மாதம் முழுக்கவும் இருக்கிறார். கடைசி ஒரு ஒரு வாரம் வாரம் தான் வந்து வக்ர ரீதியாக போய் ஐந்தாம் இடத்துக்கு வரார். ஸோ ரெண்டுமே அவ்வளோ நல்ல பலன் இல்லை. ஸோ செவ்வாய்ங்கிற ஒரு பாவ கிரகம் நீச்சம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்புகளுக்கு வந்து கொஞ்சம் கடுமையா இருக்குது. கொஞ்சம் இன்னுமே வந்து சில தொழில்கள் வந்து முன்னேறக்கூடிய டைம் கொஞ்சம் இழுத்துட்டு இழுத்தடிச்சு கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில விஷயங்களும், கடன், நோய், வம்பு வழக்குகள், கொஞ்சம் லீகல் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் வந்து சில இஷ்யூஸ்லாம் சால்வ் ஆனாலும் சில விஷயங்கள் வெயிட் பண்ண வேண்டிய விஷயங்களா இருக்கும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல அதெல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போகக்கூடிய அமைப்புகள், உடனே வந்து நம்ம பலன் பெறக்கூடிய முடியாத விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெரியுது. ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல நீச்சம் இருக்கிறது உடல்நல கோளாறையும் கொடுக்குது, ஃபினா ஃபினான்ஷியல் விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்குது. வம்பு வழக்குகள், கேஸு, லீகல் அது மாதிரி விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து காய் நகர்த்த வேண்டிய விஷயங்கள் உண்டு. அதே சமயத்துல சுக்கிரன் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளே இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு, ஓரளவுக்கு ஒரு திடமா யோசிச்சு புத்திசாலித்தனமா யோசிச்சு செயல்படக்கூடிய அமைப்புகள். ஜென்மசனி முடியக்கூடிய அமைப்புகளை எப்படி ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தையும் பிரச்சனை இல்லாத ஒரு சுச்சுவேஷனுக்கு வர போறீங்களோ அதுக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட சில விஷயங்கள் வந்து ஜனவரி மாசத்துல பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அது வந்து மாதத்தின் இறுதி மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார். மூன்றாம் இடத்துல போய் உச்சம் பெறுவது அதுவும் ஒரு அருமையான பயிற்சியான ஒரு பலன் தான். ஸோ அது தவறு இல்லை. இப்போ புதன் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல வந்து மூன்று நாள் இருந்து அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது நாலாவது வாரம் போகும்பொழுது பதினொன்னாம் இடம் பன்னெண்டாம் இடத்துக்கு போய் குரு பார்வை பெறுகிறார். இது ஒரு நல்ல விஷயங்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக சில நட் நற்செய்திகள் பெறுவது, ஒரு அனுகூலமான செய்திகள், இது வரைக்கும் இருக்கக்கூடிய சில தொழில் முயற்சி முதலீடுகளில் வந்து நல்ல லாபம் பெறுகிறது. அது மாதிரி விஷயங்கள்லாம் புதன் வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பொதுவாக புதன் திசை போயிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் ஜனவரி மாதத்திலிருந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். ஸோ ஏழாம் வீட்டு அதிபதியே பதினொன்றாம் வீட்டுக்கு வரும் பொழுது கொஞ்சம் டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளிமாநிலம் வெளிநாடெல்லாம் போகக்கூடிய அமைப்புக்கு ஒரு வே வேலை விஷயமாக பிஸ்னஸ் விஷயமாக போகக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்குதுங்க. ஸோ ஒரு மாதிரி நல்ல மாற்றங்கள் நிறைந்த, ஒரு பக்கம் லாபங்களும் ஒரு பக்கம் விரயங்களும் ஒரு பக்கம் அலைச்சல்களும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகவும், அதே சமயத்துல குருவின் பார்வை வந்து பன்னெண்டாம் இடத்துக்கே நீடித்து இருக்கிறனாலையும் தொழில் ஸ்தானம் இருக்கிறனால ஒரு தொழில் இதுவரை ஜென்மசனிகளால் அஃபெக்ட் ஆன ஒரு பாதிப்புள்ளான கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நிதி வருகிறது, ஒரு ஃபண்டிங் வர்றது, ஒரு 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 சுபக்கடன் பெற்று அது மூலமா சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறது, கொஞ்சம் பிரச்சனைகளாத சூழ்நிலைக்கு போகிறது, அதிக வட்டி இருக்கக்கூடிய கடனை குறைச்சி கொஞ்சம் லோ கட்டி லோ அது கம்மியான வட்டி இருக்கக்கூடிய அமைப்புகள் போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு நல்ல பலன்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக தான் ஜனவரி மாதம் தெரிகிறதே ஒழிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் ஜென்மசனியிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரத்துல இந்த ஜனவரி மாதம் சில விஷயங்கள் பத்துல ஒரு மூணு விஷயங்கள் நடத்தி காட்டக்கூடிய அமைப்புகளாக கண்டிப்பாக உண்டு. ஸோ செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான விஷயம். இந்த செவ்வாய் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த உடல் உபாதை, கடன் நோய், வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் விவேகமாகவும் எடுத்தமா கவுத்தனமா போகாமல் கொஞ்சம் யோசிச்சு செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவை. வீரமா விவேகமா அப்படின்னா விவேகமாக செயல்பட வேண்டும். இன்னுமே வந்து ஜென்மசனியின் தாக்கத்துல இன்னொரு மூணு மாசம் நாலு மாசம் இருக்கிறதுனால பொறுமையாக போகணுங்கிறது அறிவிக்கப்படுகிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ராகு ரெண்டாம் இடத்திலே இருக்கிறது வந்து இன்னுமே பண விஷயத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறது. முதல்ல இருந்த வருமானத்தை பெறுவதற்கு இன்னுமே ஒரு ஆறு ஏழு மாசம் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. குரு வந்து எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பண கஷ்டமா இருந்தாலும் கொஞ்சம் சில சமாளிச்சுக்கக்கூடிய முடியும். கொஞ்சம் ரொட்டேஷன்ல சிலதை பண்ணி பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்படியே வந்து நம்ம ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகி வாழ்வாதாரம் இழக்கிற அளவுக்கு மோசமா போக்க அமைப்புகள்லாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சாதகமாக தான் கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர்கள் மூலமாக வரக்கூடிய ஜென்ம ஜாதகத்துல என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, உங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசநாதன் புக்திநாதன் இப்போ நாம் சொல்லக்கூடிய கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறாருங்களா பொறுத்து தான் ஒரு துல்லியமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் எப்படி ஒரு எப்படி நம்ம வாழ்க்கையை வந்து நகர்ந்து கொண்டு போக போகிறது, எது மாதிரி முடிவு எடுத்தால் நல்லதா சாதகமான பலன்கள் கிடைக்குங்கிற மாதிரி சில துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்களே. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கும்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலிருந்து சனி பகவான் விலக போய் உங்களுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ஜென்மத்தில் இருக்கும் பொழுதுதான் ரொம்ப குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள், அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், தலை குனிவு, திருட்டு பழி, செய்யாத தப்புக்கு உங்களை கிரியேட் பண்றது, அல்லது நீங்களே உங்களையே அறியாம தப்பே நீங்க ப பண்ணா பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்தாலும் கூட அந்த தப்பை செய்ய வைக்கிறது, இதெல்லாமே ஜென்மத்துல சனி இருந்தால் பண்ணியிருப்பார். சரி, நாம தான் இதை செஞ்சோமா, நமக்கு இப்படி ஆய் ஆயிடுச்சு, நம்ம செய்யாததுக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய பழியா, இது ஒரு சின்ன விஷயம் தானே, சிறுசா இருந்தா கூட பெருசு பண்ணியிருக்கப்ப. அப்போ இந்த ரெண்டரை வருட காலங்கள் உங்களுக்கு கண்ணீர் அப்படிங்கிறது விடாத நாட்கள் இல்லை கும்ப ராசி நேயர்கள் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இதுல பத்தாததுக்கு தொழில் தடைகள், பணத்தடைகள், குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துருப்பார். அடுத்தது பாருங்க, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டுக்கு போயிடுவார். ரெண்டுக்கு போனா கொஞ்சம் நல்லதுதான் பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷமும் நிறைய இழந்திருப்பீங்க, நிறைய பட்டிருப்பீங்க. தன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் வச்சு அடுத்த ரெண்டரை வருட காலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பண வளர்ச்சி, பொருள் வளர்ச்சி இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா மேக்சிமம் குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எப்பொழுதுமே ஒரு நல்லதைத்தான் கும்பராசிக்கு கொடு கொடுப்பார். ஏன்னா ரெண்டு பதினொன்றாம் அதிபதி, பொருள் வனம், பொருள் வரவு, பண வரவு, லாபங்கள் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப நான்காம் வீட்டில் இருந்து அடுத்தது ஐந்தாம் வீட்டுக்கு போக போகிறார். ஐந்தாம் வீட்டுக்கு குரு போயிட்டா உங்க ராசியை பார்ப்பார். அப்போ பட்ட கஷ்டத்திற்கு ஒரு மருந்து, பெயர், புகழ், மதிப்பு, குழந்தைகள், குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வீட்டுல ஒரு மழலை செல்வங்கள் வ வர்றதுக்குண்டான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள், திருமண யோகங்கள், அதே போல ஐந்தில் குரு இருந்தால் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இதெல்லாமே நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார்.